ஆதியாகமம் இருபதாவது அதிகாரத்துல ஸ்தோத்திரம் ஒன்றாவது வசனத்திலிருந்து நம்ம வாசிக்க போகிறோம். ஆபிரகாம் அவ்விடம் விட்டு தென் தேசத்துக்கு பிரயாணம் பண்ணி காதேசுக்கும் சூருக்கும் நடுவாக குடியேறி கேராரிலே தங்கியிருந்தார். அங்கே ஆபிரகாம் தன் மனைவியாகிய சாராளை தன் சகோதரி என்று சொன்னதினாலே கேராரின் கேராரின் ராஜாவாகிய அபிமெலேக்கு ஆள் அனுப்பி சாராளை அழைப்பித்தான். தேவன் இரவிலே அபிமெலேக்கு சொப்பனத்திலே தோன்றி, நீ அழைப்பித்த ஸ்திரீயின் நிமித்தம் நீ செத்தாய், அவள் ஒருவனுடைய மனைவியாய் இருக்கிறாளே என்றார். அபிமெலேக்கு அவளை சேராதிருந்தான். ஆகையால் அவன், ஆண்டவரே, நீதியுள்ள ஜனங்களை அழிப்பீரோ? இவள் தன் சகோதரி என்று அவன் என்னோடே சொல்லவில்லையா? அவன் தன் சகோதரி அவன் தன் சகோதரன் என்றும் இவளும் சொன்னாளே. உத்தம இருதயத்தோடும் சுத்தமான கைகளோடும் இதை செய்தேன் என்று சொன்னான். அப்பொழுது தேவன், உத்தம இருதயத்தோடு நீ இதை செய்தாய் என்று நான் அறிந்திருக்கிறேன். நீ எனக்கு விரோதமாய் பாவம் செய்யாதபடிக்கு உன்னை தடுத்தேன். ஆகையால் நீ இவளை தொட நான் உனக்கு இடம் கொடுக்கவில்லை. வாசிக்கலாம் ஆறாவது வசனத்தை. அப்பொழுது தேவன், உத்தம இருதயத்தோடு நீ இதை செய்தாய் என்று நான் அறிந்திருக்கிறேன். நீ எனக்கு விரோதமாக பாவம் செய்யாதபடிக்கு உன்னை தடுத்தேன். ஆகையால் நீ அவளை தொட நான் உனக்கு இடம் கொடுக்கவில்லை. கவனமாய் கவனிங்கள் ஆண்டவருடைய பிள்ளைகளே. இங்கே நம்முடைய தகப்பனாகிய ஆபிரகாம் ஒரு மிகப்பெரிய தவறை இந்த இடத்துல செய்தார். அங்கே இருக்கிற அந்த ராஜாக்களை பார்த்து பயந்து, அங்கே இருக்கிற ஜனங்களை பார்த்து பயந்து, தன்னுடைய மனைவி மிகவும் அழகுள்ளவளாய் இருக்கிறாள், அதனால ஒருவேளை நம்ம வந்து இவளுடைய கணவனார் அப்படின்னு சொன்னா நம்மளை கொன்னுட்டு அவளை உயிரோட வச்சிருவாங்கன்னு சொல்லி பயந்து தன்னுடைய மனைவி இடத்துல சொல்றான், நீ என்ன சகோதரன்னு சொல்லு, இவனும் யார் கேட்டாலும் என்னுடைய சகோதரின்னு சொல்லி ஒரே ஒரு பொய். அந்த ஒரு பொய் அவனுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய தீமையாகவே மாறினது. இப்போ இந்த ராஜா வந்து இவனுடைய மனைவின்னு தெரிஞ்சா விட்டுருப்பாரு, ஆனா சகோதரின்னு தெரிஞ்ச உடனே ஆள் வச்சு நீங்க கூட்டிட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. கூட்டிட்டு வந்து தன்னுடைய வீட்டிலே கொண்டு வந்து அப்படிப்பட்ட காரியங்களை எல்லாம் செய்யறதற்கு முன்னாடி ஆண்டவர் வந்து எச்சரித்து தடுக்கும் போது அந்த அந்நிய நாட்டு ராஜா ஆண்டவரிடத்துல சொல்றாரு, இல்ல இல்ல, நான் வந்து இந்த காரியத்தை பாவத்தோடு செய்யல, சுத்தமா உத்தம இருதயத்தோடும் சுத்தமான கைகளோடும் இதை செய்தேன் என்று ஆண்டவரிடத்துல சொன்ன உடனே ஆண்டவர் சொல்றாரு, சரி உண்மைதான், எனக்கு தெரியும், நீ உத்தம இருதயத்தோடு தான் இதை செய்தேன்னு எனக்கு தெரியும், அதனாலதான் நீ பாவம் செய்யாதபடிக்கு உன்னை தடுத்தேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆண்டவருடைய பிள்ளைகளே, இந்த இடத்திலே அந்நிய நாட்டு ராஜாவா இருந்தாலும் அவன் உத்தமமா செய்ததுனால, இந்த மாதிரி ஒரு காரியம் இருக்குன்னு நினைச்சு செய்யாததுனால ஆண்டவர் அவனுடைய பட்சத்திலே இருந்து அந்த பாவத்தை அவன் செய்யாதபடி கர்த்தர் அவனை கிருபையாய் காப்பாற்றினார். இந்த ஜெபத்துல இருக்கிற யாரோ ஒருத்தருடைய வாழ்க்கையிலே நீங்கள் அறியாமல் செய்திருக்கலாம், நீங்கள் சரி தெரியாம செஞ்சிருக்கலாம். அதான் ஆண்டவர் ஒரு வசனத்தை சொல்றாரு, நீங்கள் அறியாது இருக்கிற காலத்தை கர்த்தர் காணாதவர் போல் இருக்கிறார். நிறைய பேருடைய மனசுக்குள்ள அந்த பாதிப்பு இருந்துட்டே இருக்குது. நான் இவ்வளோ பெரிய தப்பு பண்ண வந்தானே ஆண்டவர் என்னை ஏத்துக்குவாரா? இந்த தவறு செய்த என்ன ஆண்டவர் விட விடுவாரா? நான் இப்படிப்பட்ட தண்டனை எல்லாம் எனக்கு வரும் இல்ல, இப்போ ஒருவேளை நடந்து கொண்டிருக்கிற காரியம் எனக்கு இப்படிப்பட்ட காரியத்தினால வந்தது தானே, இந்த செய்தி பத்து வருஷத்துக்கு முன்னாடி கிடைச்சிருந்தா நான் இதை செஞ்சிருக்க மாட்டேன் இல்ல, அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நான் இது கிடைச்சிருந்தா செஞ்சிருக்க மாட்டேன் இல்ல அப்படின்ற உங்களுடைய இருதயத்திலே ஏதோ ஒரு குற்ற மனசாட்சி இருக்குமே. ஆனால் ஆண்டவர் சொல்றாரு, நீங்க தெரியாத காலங்களிலே நீங்க செய்ததற்கு கண்டிப்பா ஆண்டவர் உங்களுக்கு தண்டனை கொடுக்க மாட்டார். கர்த்தர் உங்களை காப்பாற்றுவார். நீங்க அறியாம தானே செஞ்சீங்க, உங்களுக்கு இந்த காரியம் தெரியாது இல்ல, இவ்வளோ பெரிய இந்த காரியம் வந்திருந்தா, இப்படி ஒரு சத்தியம் இருக்கிறத தெரிஞ்சிருந்தா, இப்படி இந்த நபர் ஏமாத்துவார்னு தெரிஞ்சிருந்தா கண்டிப்பா நான் செஞ்சிருக்க மாட்டேன்னு இன்னைக்கு சொல்றீங்கல்ல. ஆனா அந்த பிரச்சனை மலையை போல உங்களுக்கு முன்பாக இருக்குமே. ஆனால் ஆண்டவரிடத்துல கேளுங்க, ஆண்டவரே சுத்தமான கையோட உத்தமமான இருதயத்தோட இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை வரும்னு எனக்கு எந்த எச்சரிப்பும் கிடைக்கல, எனக்கு எந்த வார்த்தையும் கிடைக்கல அப்படின்னு சொல்லுங்க. நிச்சயமாய் அது எவ்வளோ பெரிய காரியமா இருந்தாலும், எவ்வளோ பெரிய நஷ்டமா இருந்தாலும், எவ்வளோ பெரிய கடனா இருந்தாலும் ஆண்டவர் உங்களை அதிலிருந்து கண்டிப்பாக தூக்கி எடுப்பார் என்கிறதுல எந்த விதமான சந்தேகமே இல்லை. அநேகர் இந்த வார்த்தையினால எட்டு அப்படிதான் இருக்காங்க. ஐயோ தெரியாம பண்ணிட்டேனே, அதான் இவ்வளோ கஷ்டப்படுறேன், அதான் இவ்வளோ கஷ்டப்படுறேன், இந்த சத்தியம் மட்டும் எனக்கு கிடைச்சிருக்காதா, முன்னாடி எனக்கு கிடைச்சிருக்காரா? Don't worry, அதை குறிச்சு கவலைப்படாதீங்க. கர்த்தர் சமூகத்துல தெரியாம செஞ்சுட்டு ஆண்டவரே, அன்னைக்கு இப்படி சொல்லுகிற ஆட்கள் எனக்கு இல்ல ஆண்டவரேன்னு கர்த்தர் சமூகத்துல ஒப்பு கொடுங்க.
அது தீமையானதையும் கர்த்தர் நன்மையாய் மாற்றி கொடுக்க வல்லவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. நம்முடைய அறியாமையிலேயே, நம்முடைய தெரியாமையிலேயே நமக்கு உதவி செய்கிற கர்த்தர் அவர். மறக்க முடியாத ஒரு காரியத்தை உங்களுக்கு சொல்லி நான் ஜெபித்து முடிக்கிறேன். ஆண்டவர் வந்து நம்முடைய தெரியாத இருக்கும்போது ஆண்டவர் நமக்கு எவ்வளவு ஹெல்ப் பண்றாரு, எப்படி ஆண்டவர் நம்முடைய ஞான குறைவுகளை கர்த்தர் காப்பாத்துறதுன்றத என் வாழ்க்கையில மறக்க முடியாத ஒரு சம்பவம். திருமணம் முடித்த உடனேயே எல்லாரும் வந்து புதுமண தம்பதினா கொஞ்சம் சந்தோஷமா தானே இருக்கும், மகிழ்ச்சியா இருக்கும். அப்போ வந்து என்னிடத்துல வந்து ஒரு நல்ல பைக்கு, அந்த பல்சர் அப்படின்ற ஒரு பைக் இருந்துச்சு. அப்போ அந்த பைக்கில் வந்து ரொம்ப தூரம் போகணும் அப்படின்னு எனக்கு வந்து ஏற்கனவே ஒரு பெரிய பிளான் இருக்குது. ரொம்ப தூரம் வந்து இந்த வண்டியை ஓட்டணும் அப்படின்னு நினைச்ச உடனேயே ஒரு நாள் வந்து திருச்சி தாண்டி ஒரு ரெண்டு மணி நேரம் டிராவல் பண்ணி அரியலூர், கிட்டத்தட்ட கோயம்புத்தூர்ல இருந்து ஒரு முந்நூற்றி ஐம்பது நானூறு கிலோமீட்டர் அந்த ரேஞ்சுக்குள்ள வரும், ஃபோர் ஹண்ட்ரட் கிலோமீட்டருக்குள்ள வரும். அப்போ நான் ஒரு முடிவு எடுத்துட்டேன். எனக்கு வந்து எதுவுமே தெரியாது உண்மையிலே வண்டி ஓட்டுறதுக்கு வந்து இப்போவாவது ஒரு சில ஐடியா இருக்குது, ஓ இது இப்படிதான் இது இப்படிதான் அப்படின்னு. ஆனா அப்ப வந்து அந்த வண்டி ஓட்டுறதுனுடைய ஐடியா கூட என்கிட்ட இல்லை. ஏதோ எல்லாரும் ஓட்டுற மாதிரி அதான் ஒரு பிரேக்கை பிடிச்சி கியரை போட்டு கிளச் அமுத்தி போனா போயிடும், அவ்வளவுதான், அப்படிதான் தெரியுமே தவிர அந்த வண்டியினுடைய அந்த கண்ட்ரோலிங் சிஸ்டம் எல்லாம் அவ்வளோ எனக்கு தெரியாது. ஆனா மனசுக்குள்ள எப்படியாவது ஒரு லாங் ட்ரிப்பு போகணும்னு ஒரு ஒரு பயங்கரமான ஆசை. உடனே என்னுடைய மனைவியினிடத்துல கேட்டேன். அவங்க வந்து புதுசா இருக்கிறதுனால, ஏன்னா நான் எக்ஸ்போர்ட் அப்படின்னு நினைச்சிருப்பாங்க, நம்ம என்ன சொன்னாலும் அவங்க நம்பிடுவாங்க. ஆ போகலாம், நீங்க சொன்னீங்கன்னா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கிருந்து இப்ப திருச்சிக்கு கிளம்புறோம். திருச்சியில ஒரு கன்வென்ஷன் கூட்டம் வச்சிருக்கிறாங்க. அந்த கன்வென்ஷனுக்கு பைக்லேயே நம்ம போயிடலாம் அப்படின்னு சொல்லி, திருச்சின்னா இது அரியலூர் அப்படின்னா கிட்டத்தட்ட நானூறு கிலோமீட்டர் பக்கத்துல இப்ப டிராவல் பண்ண போறோம். அது எவ்வளோ நேரத்துல போய் ரீச் ஆகும், எவ்வளோ கிலோமீட்டர் ஸ்பீட்ல ஓட்டணும், எதுவுமே தெரியாது. அதுவும் ஏர்லி மார்னிங் நம்ம போயிட்டோம்னா கொஞ்சம் சீக்கிரமா போயிடலாம். அந்த ஞானமும் சுத்தமா இல்லை. வீட்டுல இருந்து கிளம்பும் போது ரெண்டு மணி, ரெண்டு மணிக்கு வீட்டை விட்டு கிளம்பும் போது செல்ல ரெண்டையும் சுவிட்ச் ஆஃப் பண்ணி வைக்க சொல்லிட்டேன். என்ன அப்படின்னா, உங்க அம்மா அப்பாவோ என் அம்மா அப்பாவோ ஃபோன் பண்ணாங்கன்னா நம்ம வந்து பைக்கில் போற இதை கேள்விப்பட்டாங்கன்னா கண்டிப்பா அவங்க வந்து தடுத்துருவாங்க. அதனால நம்ம போய் இறங்குனதுக்கு அப்புறம் சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு செல்லை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு இங்கிருந்து கோயம்புத்தூர்ல இருந்து கரூர் அப்படின்ற இடத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு எழுபது கிலோமீட்டர் தாண்டி போனதுக்கு அப்புறம் நல்லா மழை, ரெண்டு பேரும் மழையில நனைஞ்சு போறோம். போற வழியில பாத்தீங்க அப்படின்னா நேரம் அப்படியே தாண்டிட்டே இருக்குது. போக போக தூரம் வந்துட்டே இருக்குது. அது நானூறு கிலோமீட்டர்னா ரொம்ப தூரம் இல்லை. அப்போ எனக்கு பின்னாடி இன்னொருத்தர் வந்து ஒரு அப்போ ஒரு முப்பது நாற்பது வயது மதிக்கத்தக்க ஒருத்தர் வந்து பின்னாடி வந்துட்டே இருந்தார். தெரிய தெரியவே இல்லை அவருக்கும் எனக்கும். அப்புறம் போட்டி மாதிரி ஆயிருச்சு.
நான் வந்து நானும் பல்சர் தான் வச்சிருக்கிறேன், அவரும் பல்சர் தான் வச்சிருக்காரு. நான் வந்து ஒரு வேகமாக போவேன். அப்புறம் திடீர்னு பார்த்தா அவர் என்ன ஓவர் டேக் பண்ணி வேகமாக போவார், அடுத்து நான் வேகமாக போவேன். இப்படி ரெண்டு பேரும் அவர் யாருன்னே தெரியாது, போட்டி போட்டு ஓட்டிகிட்டே போயிட்டு இருக்கிறேன். போகிற வழியில் இந்த ரெண்டு டபுள் ரோடு, நான் இந்த ரோட்டில் பைக்கில் போயிட்டுருக்கிறேன். அங்கேருந்து ஒரு பஸ் வருது. அந்த பஸ்ஸு ஸ்லோவாக வருது. எனக்கு போகிறதுக்காக வழி இருக்குது. திடீர்னு பஸ்ஸுக்கு பின்னாடி வந்த ஒருத்தன் பஸ்ஸு ஸ்லோவாக போகுதுன்னு சொல்லி ஒரு மினி டோர் வந்து அப்படியே இந்த ரோட்டில் வந்தால் என்னுடைய வண்டி கிட்டத்தட்ட தொண்ணூறு கிலோமீட்டர் ஸ்பீடில் போயிட்டு இருக்குது. எனக்கு இப்போ போகிறதுக்கு ரோடு இல்லை. அவன் அங்கேருந்து ஓவர்டேக் பண்ணுறான், நான் பக்கத்தில் போயிட்டேன். என்ன பண்ணுறதுன்னே தெரில. உடம்பெல்லாம் பட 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 படன்னு ஆயிடுச்சு. ஒரு சின்ன சந்து, அந்த ஒரு ஒருத்தர் ஒருத்தர் நடக்கிற அந்த நடபாதை இருக்கு பாருங்களேன். என்னுடைய வண்டியை அந்த நடபாதைக்குள்ள அந்த சைடில் போட்டு ஏற்றி நான் வந்து அவனை தா அவரை தாண்டிட்டேன், அந்த வண்டியை தாண்டிட்டேன். ஆனால் எனக்கு பின்னாடி வந்தவர், என்னை முந்தணும்னு வந்தவர் இந்த வண்டியை கவனிக்கவே இல்லை. நான் இவன் ஓவர்டேக் பண்றதை கவனிச்சிட்டேன். கவனிச்ச அடுத்த ஸ்பாட்ல அந்த சின்ன சந்து வழி என்னமோ தெரியல, ஆண்டவர் தான், நான் என்னுடைய ஞானம் எல்லாம் ஒண்ணுமே கிடையாது. அந்த சந்துல வண்டியை விட்டுட்டேன். பின்னாடி வந்தவர் நேருக்கு நேர் அடிச்சிட்டார். அவரும் எப்படியும் கிட்டத்தட்ட ஒரு எண்பத்தஞ்சு கிலோமீட்டர் ஸ்பீட்ல தான் வந்துட்டாரு. சத்தம் பட்டார் அப்படின்னு கேக்குது. கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபது அடி தாண்டி நான் வண்டியை நிறுத்துறேன். ஒரே கூட்டம். திரும்பி வந்து வண்டியை நிப்பாட்டிட்டு வந்து பார்க்கறதுக்காக வர்றேன். ரத்த காடா கிடக்குது அந்த இடம். அவர் வந்து அப்படியே குமிஞ்சு அப்படியே தரையோட ஒட்டிட்டு கிடக்குறாரு. இந்த ரத்தத்தை பார்த்த உடனே பாஸ்டர் அம்மா ஓன்னு கத்திட்டாங்க. அப்படியே கண்ணை மூடி திருப்பி இன்னும் கிட்டத்தட்ட இருநூற்றி எண்பது கிலோமீட்டருக்கு மேல போகணும். திருப்பி ரிட்டனும் வர முடியாது, அங்கேயும் போக முடியாது. சரி பரவாயில்ல, போற வழியில எங்கேயாவது ஒரு இடத்துல ரூம் எடுத்து தங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த திருச்சிக்கும் கிட்டத்தட்ட ஒரு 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 மணி நேரத்துக்கு ஒரு ஒன்றரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஒரு இடத்துல, அது ஒரு நல்ல ஒரு இடம், அந்த இடத்துல நிறுத்தி ஒரு ஐயாட்ட, ஐயா இந்த மாதிரி ஒரு ரூம் எடுத்து இங்கே தங்கலாம் அப்படின்னு நினைக்கிறோம், இங்கே லாட்ஜ் ஏதாவது இருக்கான்னு கேட்டா அவர் பிடிச்சி பயங்கரமா சத்தம் போறாரு. ஏன்ப்பா விளையாட்டா, இப்போ என்னாச்சு, நீங்க யார் அப்படின்னு கேட்டாரு. இப்பதான் எங்களுக்கு திருமணம் ஆயிடுச்சு, திருமணமாகி புதுசு இப்போ வந்திருக்கிறீங்க, இந்த ஊர்ல நீங்க வந்து ரூம் எடுத்து தங்க போறீங்களா? இதெல்லாம் சரியாகாது, ஸ்ட்ரைட்டா எப்படி கஷ்டப்பட்டுனாலும் போங்க, இங்கெல்லாம் ரூம் எடுத்து தங்குறது ரொம்ப டேஞ்சரு. அவரும் பயப்படுத்தி விட்டாரு. வேற வழியே இல்லை. அகைன் அங்கிருந்து திருச்சி வந்துட்டோம். திருச்சி வந்ததுக்கு அப்புறம் திரும்பி ஒரு நூறு கிலோமீட்டர் மேல போக வேண்டியது இருக்குது. என்ன பண்றதுன்னே தெரில, யாரையுமே தெரியாது. இதுக்கு முன்னாடி ரூம் எல்லாம் எடுத்து தங்குனதில்லை. நைட்டு பன்னெண்டு மணிக்கு அரியலூர்ல போய் வண்டியை நிறுத்துறேன். பயம், சிக்காயிட்டேன். எல்லாரும் திட்டு திட்டு திட்டுறாங்க. கல்யாணம் ஆகி புதுசு, இப்போ வந்து வண்டி எடுத்துட்டு இப்படி வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி எல்லாரும் திட்டுறாங்க. ஆனா அன்னைக்கு அப்படியே போய் உட்கார்ந்து ஆண்டவருடைய சமூகத்துல ஆண்டவருக்கு ரொம்ப நன்றி சொன்னேன். உண்மையாக ஆண்டவருடைய பிள்ளையே, எனக்கு அப்படிப்பட்ட ஒரு ஆசை தான் மனசுக்குள்ள இருந்தே தவிர, இந்த டிராவல் இவ்வளோ பெருசு, பைக்கில் இவ்வளோ தூரம் ஒரே ஆள் வந்து ஓட்டுறதுக்கு ரிஸ்க்கு தான், அதுவும் ஒரு பெண் பிள்ளைய பின்னாடி வச்சுட்டு கல்யாணமான புதுசுல இப்படிப்பட்ட டிராவல் எல்லாம் பண்ணி இந்த ஸ்டண்ட் காமிக்க கூடாது அப்படின்றதெல்லாம் பெருசா தெரியல. ஏதோ ஒண்ணுல போயிட்டேன். ஆனா ஆண்டவர் என் மேல வச்ச ஒரு பெரிய தயவு, ஒரு பெரிய கிருபைனால அந்த ஆபத்திலிருந்து ஆண்டவர் என்னை கிருபையாய் காப்பாற்றினார். போற வழியில இடு அடுத்தும் ஒரு ஆக்சிடென்ட் ஆக பார்த்துச்சு. பைக்கில் போயிட்டு இருக்கிறோம், ஒரு பெரிய எஸ்பண்ட் வருது. நான் வந்து எனக்கு தான் அந்த கண்ட்ரோலிங் பவர் எல்லாம் பெரிய தெரி பெருசா தெரியாதே, அப்படியே வேகமா ரோடு நிட்டுக்கா இருக்கிற மாதிரி இருந்துச்சு. வேகமா போறேன். திடீர்னு அந்த டேன் வந்துச்சு. என்னால என்னால் டேன் பண்ணவே முடியல, வண்டி ரொம்ப ஃபாஸ்டா போகுது. அப்படியே அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் போகும்போது பார்த்தா கீழே ஒரு பெரிய குளம். அது ஒரு ஒரு சின்ன ஒரு ஒரு அடிதான் தப்பிச்சு அதுலேயும் ஆண்டவர் என்னை கூட்டிட்டு போனாரு. அன்னைக்கே நினைச்சேன், நம்ம போக வேண்டிய தூரம் இன்னும் நிறைய இருக்குது. நம்முடைய அறியாமையிலே நம்மை பாதுகாக்கிற ஒரு கர்த்தர் அவர். இன்றைக்கு இந்த ஜபத்துல இருக்கிற ஆண்டவருடைய பிள்ளையே, பாஸ்டர் தெரியாத்தனமா விழுந்துட்டேன் பாஸ்டர், தெரியாத்தனமா போயிட்டேன் பாஸ்டர், தெரியாத்தனமா சிக்கிட்டேன் பாஸ்டர், யாராரோ சொன்னாங்க, அப்போ அது என்னுடைய காதுல கேட்கவே இல்லை, காதுல ஏறவே இல்லை. ஆனா இப்போ அந்த காரியத்துல விழுந்து சிக்கி நான் தவிச்சிட்டு இருக்கிறேன், நான் படாத பாடுபட்டுட்டு இருக்கிறேன். இப்பதான் தெரியுது அது தப்பு.
ஐயோ நான் என்ன செய்வேன்னே தெரியலையே, இதுக்கு மேல நான் எழும்புவேனா, இதுக்கு மேல நான் காப்பாற்றப்படுவேனா, திரும்ப இழந்து போன மதிப்பு எனக்கு வருமா, நான் தெரியாம இப்படிப்பட்ட ஒரு காரியத்துல சிக்கிட்டேன், ஆண்டவர் எனக்கு ஹெல்ப் பண்ணுவாரா, இப்பொழுது அது ஒரு பாம்பை போல எனக்கு முன்னாடி வந்து நிக்குது, எனக்கு விரோதமா அது வந்து நிக்குது, நான் நான் மீள முடியாத ஒரு சிக்கலுக்குள்ள விழுந்துட்டேன் அப்படின்னு யாரோ ஒருத்தர் இந்த உபவாச ஜெபத்துல அழுது கொண்டே இருக்கலாம். ஆனால் உங்களை பார்த்துதான் ஆண்டவர் இன்றைக்கு வாக்கு கொடுக்கிறார், நீ அறியாத செய்த காலம் தானே, நீ தெரியாம விழுந்துட்ட, சரி யாரோ ஒருத்தர் சொன்னதுக்கு அப்புறம் கூட உன் புத்திக்கு அது எட்டல. ஆண்டவருடைய சமூகத்துல தாவீதை போல ஒரே ஒரு வார்த்தை, ஆண்டவரே கொடிய இடுக்கண்ணில் அகப்பட்டிருக்கிறேன், இப்பொழுது கர்த்தருடைய கரத்தில் விழுவேனாக, அவருடைய இரக்கங்கள் மகா பெரியது, அவருடைய இரக்கங்கள் மகா பெரியது. அப்பா சமூகத்துல போய் முழங்கால் படிட்டு தாவீது அதுதான் ஆண்டவர் ஆண்டவர் என்ன சொல்லவே இல்லை. அவனிடத்துல நிறைய பேர் வந்து சொல்றாங்க, யோவாப் வந்து சொல்றான், ராஜா இது வேணாம், இதை செய்யாதீங்க, ஆண்டவருக்கு இது பிரியம் இல்லை, இது நீங்க பண்ணக்கூடாது. எத்தனையோ சொன்னதுக்கு அப்புறமும் தாவீது யார் சொல்லியும் கேட்கல. தான் இஷ்டம் போல ஒரு முடிவு எடுத்துட்டான், தான் இஷ்டம் போல அந்த காரியத்தை செஞ்சுட்டான். ஆனா அவன் செஞ்ச அந்த காரியம் அவனுக்கு ஒரு பெரிய வினையா வந்து முடிஞ்சிருச்சு. அவன் அதுல சிக்கிட்டான், அதுல அவன் தவிக்கிறான். இப்போ ஒரு பெரிய தண்டனை அவனுக்கு முன்பாக இருக்கிறது, என்ன பண்றதுன்னே தெரியல. ஆண்டவருடைய சமூகத்துல ஓடி போய் விழுந்துட்டான். ஆண்டவரே கொடிய இடுக்கண்ணில் அகப்பட்டிருக்கிறேன், இப்போ உங்க கையில விழுறப்பா, உங்க கையில விழுறப்பா, உங்க கையில விழுறப்பா, எனக்கு தெரியலப்பா. ஆண்டவர் அவனை மீண்டுமாய் தூக்கி எடுத்தார். அவனுடைய பாவத்தை எல்லாம் கர்த்தர் மன்னித்தார், தண்டனையை கர்த்தர் நிறுத்தினார். அதே தேவனாகிய கர்த்தர் இன்றைக்கு உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். மகனே மகளே, உன்னோடு கூட கர்த்தர் பேசிக் கொண்டிருக்கிறார். ஒரு பெரிய நஷ்டத்துக்குள்ள ஆளாகி விட்டாயோ, வாழ்க்கையே முடிந்து போகிற ஒரு சூழ்நிலையிலே தள்ளப்பட்டு விட்டாயோ, வேறு எதுவுமே தேவையில்லை. இந்த உபவாச ஜெபத்துல கர்த்தர் சமூகத்துல ஓடி போய் கொடிய இடுக்கண்ணில் அகப்பட்டிருக்கிறேன், இப்பொழுது உங்க கரத்துல விழுறேன். நீங்க செஞ்ச அறிவீனமாய் செய்த அந்த காரியத்திற்கு கோர்ட்டுக்கு போனா விடுதலை கிடைக்காது. நீங்க அறிவீனமாய் செய்த அந்த காரியத்திற்கு போலீஸ் ஸ்டேஷன்ல விடுதலை கிடைக்காது. நீங்கள் அறிவீனமாய் அந்த செய்த காரியத்திற்கு நீங்க பனிஷ்மெண்ட் கொடுத்தா அதுல சரியாக முடியாது. இல்லைன்னா நீங்க செய்த அந்த காரியத்துக்கு உங்க வீட்டாட்களை கூட்டிட்டு வந்து நிறுத்தினா சரியாகாது. நீங்க செய்த அந்த அறியாம செய்த அந்த காரியத்திற்கு பேங்க் லோன் எடுத்தாலோ வட்டிக்கு வாங்கினாலோ சரி பண்ண முடியாது. ஒன்னே ஒண்ணுதான் இருக்கு, உங்களுக்கு விடுதலை கொடுக்கிற ஒரே ஒரு இடம் தான் இருக்குது, அது வேற எங்கேயும் கிடையாது. கர்த்தர் சமூகம்.
ஆண்டவர் சமூகம் போய் கெஞ்ச ஆரம்பிங்க. தாவீத போல இந்த இருபத்தி ஒரு நாள் உபவாச ஜெபத்துல கெஞ்ச ஆரம்பிங்க, மன்றாட ஆரம்பிங்க. ஆண்டவரிடத்துல கேளுங்க, ஏசப்பா என்ன தூக்கி எடுங்க ஆண்டவரேன்னு கேளுங்க. நான் சொல்றேன், ஆண்டவர் உங்களுடைய மீறுதல்கள் எல்லாம் மன்னிச்சு, உங்க அறியாத காலத்தை மன்னிச்சு திரும்பவும் ஒரு பெரிய வாய்ப்பை உங்களுக்கு தருவேன் என்று வாக்கு கொடுக்கிறார். இந்த ஜெபத்துல இருக்கிற நிறைய பேருக்கு புது புது வாய்ப்பு கிடைக்குது. ஆண்டவர் புது புது வாய்ப்பை தர்றாரு. அந்த ஒரு பெரிய குழியிலிருந்து கர்த்தர் உங்களை தூக்கி எடுக்கிறாரு. நீங்க அறியாம செய்த அதிலிருந்து கர்த்தர் ஒரு விடுதலை தர்றாரு. அதை உங்களுக்கு நேர்த்தியாக்குகிறார். கர்த்தர் உங்களை சரியாக்குவேன் என்று வாக்கு கொடுக்கிறார். ஹல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? எத்தனை பேர் நம்புறீங்க? அப்படியே இன்றைக்கு இந்த உபவாச ஜெபத்துல முழங்கால் போட போறோம். நாளைக்கு நமக்கு ஞாயிற்றுக்கிழமை. இந்த, இந்த ஞாயிற்றுக்கிழமையில நமக்கு உபவாச ஜெபம் அஞ்சு மணிக்கு நம்ம லைவ்ல போட போறோம். நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை நமக்கு ஃபைவ் ஓ கிளாக், சாயந்தரம் ஐந்து மணி. நாளைக்கு ஐந்து மணிக்கு என்னோடு கூட அடுத்த உபவாச ஜெபத்துல நேரலையில இருங்கள். இப்பொழுது எல்லாரும் முழங்கால் படியிடலாம். ஆண்டவரை பார்த்து கெஞ்சுங்க. என்னை தூக்கி எடுக்கிறதுக்கு உங்களால முடியும். எனக்கு ஒரு கை கொடுக்கிறதுக்கு உங்களால முடியும். அப்பா, சுத்த உத்தம இருதயத்தோடும் சுத்தமான கைகளோடு இதை செய்தப்பா. தப்பு பண்ணிட்டப்பா, சொன்ன யார் சொன்னாலும் கேட்கலப்பா. இப்படி ஒருவேளை இந்த மாதிரி ஒரு வார்த்தையை சொல்லியிருந்தா உடனே நான் கேட்டிருப்பேன்ப்பா. ஏதோ ஒரு வாக்குத்தத்த வசனம் வந்த உடனே அதை நினைச்சிட்டு அப்படியே ஒப்பு கொடுத்துட்டப்பா. என்ன தூக்கி எடுங்க ஆண்டவரேன்னு கேக்குறீங்களா? தூக்கி எடுங்க ஆண்டவரேன்னு கேக்குறீங்களா? ஹல்லேலூயா.